கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இந்த நாளை இன்னைக்கும் சரி, இனி வருகிற நாட்கள்லையும் சரி, அற்புதமான காட்சியை பார்க்கும்படி கர்த்தர் கிருபை கொடுப்பார். ஆனால் நீங்கள் எப்போதும் தேவ சமூகத்தை சந்திக்க மறக்கக்கூடாது, ஓய்வு நாளை சந்திக்க மறக்கக்கூடாது. ஆலயம் நீங்கள் சந்திக்கிறவராக இருந்தால் ஓய்வு நாளை மனமகிழ்ச்சி நாளாய் நினைத்து சந்திக்கிற எல்லா தேவ பிள்ளையே, உனக்கு இந்த அற்புத காட்சி உன் கண்ணில் கிடைக்கும். பாருங்க, யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல பாருங்க. கர்த்தருடைய அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியில் இருந்து, முட்செடி நடுவில் இருந்து உண்டான அக்கினி ஜுவாலையில் நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்கினியால் ஜுவாலித்து எரிந்து அது வெந்து போகாமல் இருந்தது. முட்செடி ஜுவாலித்து எரிந்தும் ஆனால் வெந்து போகல. அப்படி ஒரு அற்புத காட்சி பற்றி எரிகிறது. நான் சொல்றேன், கிறிஸ்து உங்க மேல, உங்க குடும்பத்துக்கு மேல பற்றி எரிய போகிறார். உங்க சத்துருக்கள் ஓடுவாங்க, பார்வோனை போலப்பட்டவங்க தெரிச்சு ஓடுவாங்க. இதுவரை இந்த கஷ்டம் உங்களை விட்டு மாறுகிறது. ஏன்னா இதே மூணாவது அதிகாரத்துல ஏழாவது வசனத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளவு அழகா சொல்லி இருக்கு பாருங்க. நீங்க படுகிற கூக்குரலின் வேதனையை கர்த்தர் அறிந்திருக்கிறார், கூக்குரலை கேட்டார். ஆளோட்டுகள் நிமித்தம் கூக்குரலை கேட்டேன். உங்க மேல இருக்கிற அதிகாரிகள் உங்க கஷ்டப்படுத்துறதன் சத்தத்தை கேட்டார், உங்களை பாடுபடுத்த கஷ்டத்தை கேட்டார். உங்க சொத்துக்குள்ள இருந்துகிட்டு உங்க சொத்தை ஆள விடாம இன்னொருத்தர் ஆளுகிறத கர்த்தர் கேட்டார். உங்க கூக்குரலை கர்த்தர் கேட்கிறார். இன்னைக்கு சொன்ன வார்த்தை தாங்க. அந்த கிட்ட வந்து பாருங்க. அப்புறம் அவன் பார்க்கும்படி கிட்டே வரும் வருகிறதை கர்த்தர் கண்டார். முட்செடியிலிருந்து தேவன் அவனை நோக்கி கூப்பிட்டார், மோசே மோசே என்று. நானும் சொல்றேன், உங்களை கர்த்தர் பெயர் சொல்லி அழைத்து உங்க பக்கத்துல வந்து உங்க பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறார். அதான் அற்புத காட்சி. திடீர்னு அன்எக்ஸ்பெக்டடா பிரிந்து போன உறவுகள் உங்களை வீட்டு தேடி சந்திக்க வருவாங்க. உங்களை விட்டு கைமாறி போன உங்க வருமானம் மீண்டும் உங்களை தேடி வரும். நீங்க நினையாத ஒரு புதிய தொழிலை தொடங்குவீங்க. உங்க தொழில் சீரும் சிறப்புமாயிருக்கும். அப்படி ஒரு மகிழ்ச்சி. காணாத நபர்கள், கண்டவங்க வருடங்களாய் காணாம இருப்பீங்க, அதை பார்த்து மகிழ செய்வார். அப்படி மகிழ்ச்சியான சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்க தேவன் கிருபை செய்வார். அந்த மகிழ்ச்சியை பெற்று அனுபவிங்க. அது நிரந்தர மகிழ்ச்சியா இருக்கும். கர்த்தர் உங்களுக்குள்ளே எழுந்தருளி கிரியை செய்கிறார். எங்களால தகப்பனே, முட்செடியில் எழுந்தருளின கர்த்தர் ஆண்டவரே, பல முட்களால் குத்தப்பட்ட குடும்பங்கள் அந்த முள் குத்துக்குள்ள இருக்கிறாங்க ஐயா. அவங்களுக்குள்ள பற்றி எறிந்து அவர்களுக்குள் காட்சி அளித்து அவர்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுத்து தேவ மகிமை விளங்க பண்ணி கர்த்தர் அப்படி ஒரு அற்புத காட்சியை தேவன் இவர்களோடு இருக்கிறார் என்பதை மற்றவர்கள் கண்டு மகிழ கிருபை செய்வனால பிதாவே, ஆமென்.